தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழீழம் தமிழர் தாயகம் என்பது நம் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் ஆழப் பதிந்திருக்கிற கனவு. அதை வலியுறுத்துகிற விதத்தில் தமிழீழம் தமிழர் தாயகம் என்கிற பெயரில் வருகிற ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் இந்திய ஈழத்தமிழர் நட்புறவு மையம் நடத்துகிற மாநாட்டுக்கு நீங்கள் ஒவ்வொருவரும் வருகை தர வேண்டும் என்று அன்புடன் அழைக்கிறேன். ஏனென்றால் இது நம் ஒவ்வொருவருடைய வரலாற்று கடமை. ஒன்றரை லட்சம் மக்கள் ரத்தம் சிந்திய மண்ணில் இன்னும் விடுதலையின் வேர்களை பிடுங்கி அழிக்கும் வேளையில் சிங்கள அதிகார வர்க்கம் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. இந்த நேரத்தில் இந்த நேரத்திலாவது ஈழத்தமிழர்களின் உரிமை போராட்டத்துக்கு இந்தியாவில் இருக்கும் எட்டரை கோடி தமிழர்களின் ஆதரவு பரிபூரணமாக இருக்கிறது, முழுமையாக இருக்கிறது என்பதை மெய்ப்பிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. நாம் கொல்லப்பட்ட ஒன்றரை லட்சம் மக்களுக்காக நீதி கேட்டு போராடி வருகிறோம். கொல்லப்பட்ட ஒன்றரை லட்சம் மக்களுக்கு நீதி கிடைக்கும் போது ஈழம் கிடைப்பதை தடுக்க எவராலும் முடியாது என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. இந்த நேரத்தில் தாயகத்திலே நம்முடைய மக்கள் மிகப்பெரிய இன அழிப்புக்கு பின்னும் தங்களுடைய சொந்த காணிகளுக்காக, தங்களுடைய வாழ்வாதாரங்களுக்காக, தங்களுடைய பறிக்கப்பட்ட உரிமைகளுக்காக, காணாமல் போன உறவுகளுக்காக தொடர்ந்து இராணுவ முற்றுகைக்கு இடையிலும் போராடி வருகிறார்கள். அவர்களுடைய அந்த போராட்ட குணத்தை, அந்த துணிவான போராட்டங்களை ஊக்குவிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. தமிழீழம் தமிழர் தாயகம் என்கிற பெயரிலேயே நடக்கும் இந்த மாநாட்டில் பங்கேற்பதன் மூலம் தாயக தமிழர்களுக்கு அவர்களிடையே நாம் ஒரு நம்பிக்கை விதையை விதைக்க முடியும். எனவே ஆகஸ்ட் ஆறாம் தேதி சென்னை போரூரில் நடக்கும் தமிழீழம் தமிழர் தாயகம் என்கிற மாநாட்டுக்கு நீங்கள் ஒவ்வொருவரும் வருகை தர வேண்டும். அங்கே உங்களை சந்திக்க நூற்றுக்கணக்கான நண்பர்களோடு, நூற்றுக்கணக்கான உணர்வாளர்களோடு, ஆயிரக்கணக்கான அன்பர்களோடு நானும் காத்திருப்பேன். நன்றி, வணக்கம்.